வணக்கம் கவிஞர் கண்ணதாசனின் தத்துவ பாடல் ஒன்று நிலவே நெருங்காதேனி நினைக்கும் இடத்தில் நான் இல்லை மலரே நிடம் மயங்காதேனி மயங்கும்பகையில் நானில்லை நிலவே நெருங்காதே நீ நினைக்கும் இடத்தில் நானில் பார்வையில் இனிமேல் சுகம் பெருமோ நிலவி என்னிடம் நெருங்காதே நீ நினைக்கும் இடத்தில் நான் ஊமையின் கனவை யார் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார் மூடிய மேகும் கலைய முன்னேணி பாடு வந்தாயோ விண் நிலவி நிலவேடம் நெருங்காதேனி நினைக்கும் இடத்தில் நானில்லை இல்லை அமைதியில்லாத படைத்துவிட்டான் நிம்மதி இழந்து நான் அலைந்தேன் இந்நிலையில் உன்னை ஏன் தூதுவிட்டா நிலவே என்னிடம் நெருங்காதே நீ நினைக்கும் இடத்தில் நானில்லை மலை